வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம் வணக்கம் சரவணா. வணக்கம் வணக்கம் சீனா.
ஆ வணக்கம்.
Right, okay. இப்போ தான் ரமணாசிரமம் ராம் சுரத்குமார் அவருடைய ஆசிரமெல்லாம் போயிட்டு அப்படியே ஒரு கிரிவலம் மாதிரி போயிட்டு வந்துட்டோம். இப்போ எங்கே போகிறோன்னா ஒரு நூற்றி எட்டு பொட்டலம் வந்து நூற்றி எட்டு பார்சல் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை வாங்க தான் போயிட்டுருக்கோம்.
வாங்க சார், கிரிவலம் போகலாம். இது டைம் ஆயிடுச்சு.
அதை வாங்கிட்டு கிரிவல பாதையில் போயிட்டு என்ன இவ்வளோ டிராஃபிக்காக இருக்கீங்க, இப்படி தானே போனோம்.
கிரிவலம் வரும்போது சும்மா போயிட்டு வரலாம்.
கிரிவல பாதையில் இருக்கிற முடியாதவங்களுக்கு இயலாதவங்களுக்கெல்லாம் நம்மளால் போகணுன்னு ஒரு அன்னதானம் பண்ண, அது ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகிடும். இப்போ அந்த ஆர்டர் பண்ண கொடுத்துருக்கலையே அங்கே தான் போகிறோம். பார்த்து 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 ம் இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குங்க, பார்த்து. ஓகே, அந்த சில்வர் பேக் கொடுத்துருக்கோம். போன வாட்டி வந்து இலையில ஏதோ கட்டியிருக்காங்க, சைடெலாம் கொஞ்சம் விழ ஆரம்பிச்சிச்சு. இந்த வாட்டி சில்வர் பேக்கில் கட்டினால ஒன்றும் ஆகாது. ஆறு நடி வச்சு எல்லாம் இப்படி வராங்க பாரு. இப்போ மறுபடியும் பஸ் ஸ்டாண்டுக்கு இங்கேருந்து போக முடியாது, அதனால் கிரிவல பாதை கரெக்டாக எத்தனை கிலோமீட்டர் ஆச்சு கிரிவலம்? பதினாலு கிலோமீட்டர். இந்த மாதிரி பதினாலு கிலோமீட்டர் சுற்றின்னு போய் டிஃபன் வாங்க போகணும், அதான் போயிட்டு இருக்கோம். ஸ்டார்ட் now. இங்கே தான் கிரிவல பாதை ஸ்டார்ட் ஆகுது. இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது அந்த கோயிலாண்ட கோயிலாண்ட ஸ்டார்ட் ஆகுது கிட்டத்தட்ட.
இந்த இதெல்லாம் கிரிவல பாதை தான் இதெல்லாம்.
இது வந்து அக்னிலிங்கம் ஃபஸ்ட்டு வர்றது. இங்கே பாருங்கள், இந்திரலிங்கம், அந்த அக்னிலிங்கம்.
இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு இந்திரலிங்கம், ரெண்டாவது
இந்திரலிங்கம் போயிடுச்சு இல்லை, இது அக்னிலிங்கம்.
அங்கே ஆ போயிடுச்சு, அங்கே போயிடுச்சு.
ஓகே ஓகே, ம் ஆமாம் ஆமாம்.
கோயிலுக்கிட்டே இருக்கும், ராஜகோபுரம் தாண்டி வரும்.
சரி, இப்போ வந்து இந்த பதினாலு கிலோமீட்டர் கிரிவலத்தை நான் ஐ மீன் யூடியூப்பில் போகலான்ட்டு இருக்கேன். அந்த ஃபாஸ்ட்டில் போடுறேன். அது என்ன சொல்ல, லேப்ஸா, டைம் லேப்ஸ், டைம் லேப்ஸில் போட போகிறேன். பார்த்துங்க, ஆன் பண்ணிட்டுங்களா time lapse? Ready, start now. எங்க சின்ன கட்டியாச்சா? இங்கே கட்டி வச்சாச்சா? சூடாக இருக்குல்ல. எத்தனை எத்தனை பாக்ஸ்? இது ரெண்டு மட்டும் தானா? இன்னும் இருக்கா? கட்டியாச்சா? சில்வர் பேக் இருக்கா? சில்வர் பேக் இருக்கா? கட்டுங்க. இன்னும் பத்து பேலன்ஸ் இருக்கு. கதை மூடு, கதை மூடு. நான் கையில் எத்தனை வந்துடுறேன். கார் அங்கே நிற்க வச்சுக்கோ. நூற்றி இருபது போட்டெலாம் இருக்கு போலன்னு நினைக்கிறேன். ஏன் அதில் தனியாக போட்டுக்கிறியா?
ஆ இப்போ பேக் இதை முதல்ல.
மொத்தம் இது நூற்றி இருபது இருக்குன்னு நினைக்கிறேன்ல.
ஆமாம்,
சரி, ஓகே. இது ஃபுல்லாகி, இது ஃபுல்லாகி, இது ஃபுல்லாகி கா அங்கே வேறு இது சில்வர் பேக் பத்தாமல் காலண்டர் வேறு வச்சாச்சு. அதை ஃபில் பண்ணிக்கோ. கொடுக்க திசை என்கிட்ட ஒரு முன்னாடி ஒரு இருபது இருபத்தஞ்சி இருக்குது, நான் குத்துறேன். அங்கே ஒரு அம்மா உட்காந்துருப்பாங்க, வயசான அம்மா.
சாப்பாடை குத்தலாம்.
என்ன சொன்ன, புடவை எடுத்தியா சொன்னேன்?
ஆ எடுத்தாச்சு.
புடவை கூட வாங்கியிருக்கிறேன்,
புடவை கூட வாங்கிட்டு வந்தாச்சு.
அந்த அம்மா ஒரு புடவை, ஒரு பெட்ஷீட்டு, ஒரு டவல்.
ஜாக்கெட்டு
எப்பவுமே வருஷம் வருஷம் அந்த அம்மாவை பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் பேசுவோம்.
பன்னெண்டு ரூபா சார்.
அந்த அம்மா
ஆ சாப்பாடு கொடுத்துடலாம்.
இதே யார் கேட்டாலும் கொடுத்துடலாம் சார்.
நல்லா வாழ்ந்தவங்க. இப்போ அந்த அம்மாவை பா காமிக்கிறேன் பாருங்க.
யார் கேட்டாலும் கொடுத்துருச்சு.
இப்போ எல்லாம் இங்கெல்லாம் எடுத்து வச்சிட்டேன்.
ஆமாம், அதான்
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
சாப்பாடு டைமில்
ஆமாம், அங்கே தான் ரமணா
டைமிங் ஆகிடும், எல்லாம் சாப்பிட்ருவாங்க.
இதெல்லாம் எடுத்து வச்சிட்டேன். பத்து பத்தா கொடுக்கறது ஈஸியாக இருக்கும், கொடுத்துடலாம்.
ஆமாம்
அதுதான்
இல்லை சார், பாபு நிறைய கவர் வச்சுக்கிறாங்க.
நிறைய இருக்குடா என்கிட்ட முன்னாடி.
அவர் ரெண்டு நாலு கவர்.
இங்கே படுத்துட்டு இருப்பாங்க ரெண்டு பேர். சின்ன கையில் எடுத்து கொடுறான்.
எம்மாடி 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 நல்லா பத்துன்னு இருக்காங்க. இந்தா சீனா, எப்படி எழுப்புறது? இந்தா அம்மா
தூங்குறாங்க பிரதர், விட்டுடு.
சார் ம் வாங்கிக்கவா சாமி.
சாப்பாடு இருக்கு, சாப்பிட்றீங்களா?
ஆ கொடு கொடு, சாப்பாடு கொடு.
அவருக்கு
இவருக்கு ஒன்று கொடுத்துருங்க. அவர் ஒன்று கொடு. ம் கொடுத்துட்டியா? கொடுத்துட்டியா அவருக்கு? காசு கொடுத்தியா? சரியா, காசு வாங்கிட்டீங்களா? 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 அதாம்மா உனக்கு கொடுத்தது தான். இந்தா அதே தான் இதுவும். அது க கவரில் இருக்குது, பார்சலில் இருக்குது. ஆ கொடுத்துறேன் சார். நான் உட்காருமா, நான் வரேம்மா வரேம்மா வரேம்மா. நீ உட்காருங்க உட்காருங்க. இந்தாங்க இந்தாங்க. ஏன் தத்து தடு மாதிரி வரும். இந்தா வரேம்மா வரேம்மா. అక్కడ ఉన్నారా? ఇందో వస్తాను. ఎన్ని మనుషులు ఉన్నారు? సరే కూతురు. இந்தாங்க உட்காந்தாங்க ரெண்டு பேர். அப்போ என்ன சாமி சூடாக இருக்குது, சாப்பிட்ருங்க. கவர் வேணுமா? இந்த கவர் அவர் ஒரு பத்து ரூபா கொடுத்துருங்க. ஓகே, தள்ளி போகலாம் ராஜா. எங்க ராஜா? ஆ அது இருக்கு, நான் கொடுத்துட்டு வரேன்.
கால் அடி சரி, இதோ என் பயிர்.
நான் கொடுத்துட்றேன் கொடுத்துருவேன். ஐயா சாமி
என்ன சாமி?
சாப்பாடு சாமி காசு சாப்பிட்டுமா?
கவரோட கொடுங்களா?
கவர் வேணுமா? இந்தாங்க ரெண்டு இருக்குது, அப்புறம் கூட சாப்பிட்ருங்க. போகிறேன் ஐயா. கை கொடுங்க. அண்ணாச்சியை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கிரிவலை பாதையில் அன்னதானம் கொடுத்து முடிக்கிற ஸ்டேஜில் நம்மளை பார்க்கணும் வந்தார். திருவண்ணாமலையில் இருக்கார் அண்ணாச்சி. லாஸ்ட் டைம் நான் திரு பத்து நாள் முன்னாடி திருவண்ணாமலை வரப்போ நம்மளை ப்ரோக்ராம் இவர் தான் தந்தார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா கவனிச்சாங்க. Love you sir, love you thank you sir.
ரொம்ப நன்றி sir, நன்றி நன்றி சார்.
கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வரேன். Thanks.
உங்கள் வீட்டில் இருக்கவங்க சொல்கிறேன். சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக சென்னை வந்தால் வீட்டுக்கு வாங்க. உங்கள் ஒய்ஃப் பேர் என்ன சார்?
பேரா சாந்தி.
ஆ சாந்தி சிஸ்டர் கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க. நான் இங்கே செ திருவண்ணாமலை வந்தாலும் உங்கள் வீட்டுக்கு வரேன். ஓகேங்களா? பை.
அன்னதானம் முடிஞ்சிச்சு. நூற்றி இருபது பொட்டலமாச்சுன்னா எல்லாம் காலி ஆகிடுச்சு.
ஆமாம்.
அங்கங்கே நிறுத்தி நிறுத்தி கொடுத்தாச்சு. கொடுத்து முடிவு அண்ணாச்சி வந்து நம்மகிட்ட பேசினார். பேசிட்டு இப்போ தான் கிளம்புறாரு. நம்ம திருவண்ணாமலை ப்ரோக்ராம் கொடுத்தவர். அடுத்து இப்போ ஒரு அம்மாவை பார்க்கறதுக்கு போகிறோம். அந்த அம்மா வருஷம் வருஷம் நாங்கள் பார்த்துட்டு தான் பேசிட்டு அவங்களுக்கு ஒரு புடவை, ஒரு டவலு, ஒரு
உங்களுக்கு வாசி யோகம்.
அதான்.
அந்த இருக்காங்க அந்த அம்மா. அந்த அம்மாவை பார்க்கலாம். அந்த அம்மா கிட்ட நாங்கள் ஆசீர்வாதம் வாங்குவோம். போய் பார்க்கலாம் அந்த அம்மா.
உங்களுக்கு வாசி யோகம்.
இப்போ சொன்னோம்.
பொறுமை தான் இருக்குது. அவரு கேளுங்க, அவங்க
பாட்டிம்மா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
ஞாபகம் இருக்கா?
நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சுதான் வந்து.
ஆ ஆமாம், வருஷத்துக்கு ஒரு தடவை வரும்.
ஒரு வாட்டி தான் வரோம்.
எப்படிம்மா இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கு.
உட்காருங்க.
உட்காருங்க சாமி.
அவ்வளோ சாப்பாடு. ஐயா உட்காருங்க ஐயா.
சாப்பாடு சாப்பிடு.
அதில் புடவை இருக்குது.
கொடை கொடை இருக்கு, கூடு பாபு.
என்ன சார் கொடு சொன்னா என்ன?
இந்த கீழே கொடு.
இந்தாங்க சாமி. அம்மா புடவை இது கொடை இருக்குது.
எனக்கு
கொடு கொடு. யார் கொடுத்தா என்ன?
நாலு புடவை.
கவரும் கொடுக்கும்.
கவர் கவர் கொடுத்துச்சு.
அதில் பெட்ஷீட் இருக்குது. பெட்ஷீட்டு ஒரு துண்டு. ஏ அவருக்கு துண்டு கொடுத்து இல்லையே, ஒன்று தான் தெரியுமா?
இந்த அம்மா கரெக்டாக நாங்கள் வருவோம். வருஷம் வருஷம் பார்த்துட்டு பேசிட்டு போவோம். நம்மளால் முடிஞ்சது. அதாவது பிள்ளைகளால் கைவிட பெற்றோர் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க தான் இது. கரெக்டாக வந்துடுவோம், வந்து பார்த்துட்டு போவோம். நிறைய பேர் இந்த மாதிரி இருக்காங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச வருஷம் வருஷம் நீங்கள் பார்த்துட்டு போகிறது தான். இங்கே
நான் வரோம். ஐயா உட்காந்துருப்பார்ல உங்க கூட, அப்போத்துலேருந்து வரோம்.
ஆமா.
வச்சுங்க.
சாப்பாடெல்லாம் எப்படிம்மா வச்சுக்கம்மா? சாப்பாடெல்லாம் எப்படிம்மா?
சாப்பாடு வந்து இங்கே வந்து வீட்டில் பண்ணிப்பேன்,
சொன்ன மாதிரி அந்த கேரேஜ்
ஆ
இந்த கடையில் வாங்கி வாங்கி
சரி சரி. ரூம் இருக்குல்ல தனியாக?
ரூம் இருக்குல்ல தங்கறதுக்கு.
ஆ அதே ரூமு
அதே ரூம் தான்.
ரீசார்ஜ் எல்லாம் பண்ணுறதுக்கு பண்ணுறீங்க. ரீசார்ஜ் பண்ண சொன்னால் ரீசார்ஜ்
நான் அதை சொல்லிட்டேன், மாதம் பண்ணி.
பண்ணி இப்போ தான் பண்ணேன். ஒரு ஒன் வீக்
சரி நீங்கள்
நீங்கள் எனக்கு ஃபோன்
தான் ஆச்சு.
சொல்லுங்கள், நாங்கள் ரீசார்ஜ் பண்ணி தரோம்.
பண்ணுங்கள் அந்த நம்பருக்கு.
ஆ பண்ணுறேன் பண்ணுறேன்.
ஆ சேவ் பண்ணி வச்சு.
ஆ
நம்பர் கொடுத்துருக்கேன் அப்போ.
ஆ
ஆ இந்த அம்மாவை நீங்கள் பார்க்கணுன்னா வாங்க.
ஆ
இந்த அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா ரொம்ப நல்லது. இந்த அம்மா இங்கே தான் உட்காந்துருப்பாங்க. இங்கே ஒரு அன்னதானம் கூட இருக்குது. அது பேர் என்ன சாமி? அது அன்னதானம் கூட பேர் சார். இந்த போர்டு பாருங்கள்,
சிவசேனா, அதாவது சிவசேனா மண்டல்னு இருக்காங்க.
சிவசேனா
அதை தாண்டி வந்தோம்னா அந்த கார்னருக்கு முன்னாடி வந்து உட்காந்து
சிவசேனா மண்டல் ஆப்போசிட். ஓகே, இந்த போர்டு பார்த்துங்க. இந்த போர்டு கீழே தான் இந்த அம்மா உட்காந்துருப்பாங்க. ஓகேங்களா?
அந்த லாரி ஆ அந்த போர்டு
கரெக்டாக இந்த இந்த போர்டு இருக்குது. இந்த போர்டு ஞாபகம் வச்சுங்க. இந்த போர்டு தான் கரெக்டாக இருக்கும். அது கீழே இந்த அம்மா உட்காந்துருப்பாங்க.
அதாவது
நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா?
ஆ இனிமேல் தான் சாப்பிடணும்.
சாப் சாப்பிட்டீங்களா?
மூணு மணிக்கு தான்
மூணு நாள் சாப்பிட்டீங்களா? சரி சரி, ஓகே.
டைமே இல்லை. மூணு மணிக்கு ஒரே வேலை தானே, ஒரே வேலை தான்.
காலையில் காலையிலம்மா ஒரு வேளை.
காலையில் சாப்பிட்டு
இவர் ஐயா ஒருத்தர் இருந்தார். அவர் இறந்து எவ்வளோ நாள் ஆகுது?
ஒரு நாலு அஞ்சாவது வருஷம்.
அஞ்சாவது வருஷம்
அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு இல்லை? பார்த்துருக்கேன் நான். ஆமாம், கூட உட்காந்துருப்பார். இறந்துட்டார்.
ஐயாவாக தான் இருந்தேன்.
ஆ
ஆ
அவர் ரிட்டையர் ஆகி
ஆ ஆ உங்களுக்கு பென்ஷன் வருதுங்களா? முதியோர் பென்ஷன் எதுவும்?
எதுவும் பென்ஷன் விஷயம் எதுவும் கிடையாது அந்த அம்மாவுக்கு.
ஆதார் அட்டை கூட
ஆதார்ட்ட கூட கிடையாது.
எல்லாம் உயிரோட கை.
பிள்ளைகள் கைவிடப்பட்ட அம்மா.
எந்த ஊருமா? புதுக்கோட்டை.
புதுக்கோட்டைங்களா?
திருச்சி, தஞ்சாவூர், திருச்சி, தொண்டமான்பூர்.
ஆ தஞ்சை. ஓகே ஓகேம்மா ஓகேம்மா ஓகேம்மா.
அண்ணாமலை பசிக்கிறவர்.
ஆ, அவர் தான் பேசுவார்னு சொன்னீங்கன்னா அடிக்கடிக்கு.
ஆ சொன்னீங்க சொன்னீங்க.
ஆ, அவர் தான் பேசுவார். காசி காசி.
இப்போ சிதம்பரத்தில் இருக்காருங்க அவர்.
இவர் வண்ணாரப்பேட்டை, நான் வேளச்சேரி,
மணலி, இவர் வேளச்சேரி, அவர் கேகே நகர், எல்லாம் ஃப்ரெண்டுங்க சார்.
எல்லாம் நேரம் பண்ண தான் இருந்தோம்.
இவர் மணலி.
இப்போ அப்படியே கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகிட்டோம்.
சின்ன வயசு ஃப்ரெண்டு. அப்படியே ஒன்றா இந்த பொங்கலை.
நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் பெரம்பூர்.
ஓ, பெரம்பூருங்களா?
அப்படிங்களா?
சரி.
படித்தது வைஷ்ணவா காலேஜ்,
ஓ அப்படியா?
எங்க ஐயா?
அரும்பாக்கம்.
அரும்பாக்கம் என்ன?
அரும்பாக்கம். ஆ, இப்போ அரும்பாக்கம் நமக்கு.
பெரம்பூரில் எங்கே நீங்கள்?
பெரம்பூரில் நெல்வாயில் ரோடு.
ஓ
நெல்வயலுங்களா?
படித்ததெல்லாம்
ரயில்வே ஸ்டேஷன் தான், அதான் நெல்வயல் சாலை பக்கம்.
படித்தது வைஷ்ணவா காலேஜ்.
வைஷ்ணவா காலேஜ்.
ஓ டி
என்ன முடிச்சிருக்கீங்க? ஆ பிகாம் முடிச்சிருக்கீங்க.
பிகாம்.
இப்போ
என்ன எல்லாம் விட்டு இங்கே வந்துட்டீங்களா?
ஆ,
ஆ, வந்து எத்தனை வருஷம்?
ஏன்
வந்து அஞ்சு மாதம் ஆகுது.
அஞ்சு மாதம் தான் ஆகுதா?
காசியில் இருந்தேன்.
ஓ,
காசி, காளாஸ்திரி, இங்கே வந்தேன்.
ஓகே.
வீட்டில் இருக்கவங்கெல்லாம் இரு
டைவர்ஸ் ஆச்சு. பையன் சென்னையில் தான் இருக்கான், நுங்கம்பாக்கம்.
கான்டாக்ட் இருக்கா?
கான்டாக்ட்ஸ் ஒன்றும் இல்லை.
பையன் இருக்கான்.
பையன் இருக்கான்.
கஷ்டமாக இருக்குது. வைஷ்ணவ காலேஜில் பிகாம் முடிச்சிருக்காரு. என்ன பண்ணுறதுமா பார்த்தீங்களா?
சென்ட் மேரிஸு
வாழ்க்கையே ஒரு வட்டம்.
ம்.
ஸ்கூலிங்லாம் சென்ட் மேரிஸ்.
நம்மளுக்கு கீழே ஆறு பேர் கஷ்டப்படுறாங்கப்பா.
அங்கே ஒருத்தர் பிஹெச்டி படிச்சவர் உட்காந்து.
ஆ பண்ணுறப்ப நான்
பஜனுக்கு வருவோம்.
ஆஹா
பேசணும்.
அது நைன்டிஸ்லலாம் ninety ninety
பிஹெச்டி முடிச்சிருக்காரு.
ஆ ஆ
four ninety five வரைக்கும்
PhD முடிச்சுட்டு வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டார்.
ஆ அப்போ அவர் வருவார் அங்கே.
பன்னெண்டு வருஷம் ஆச்சான். எனக்கு வீட்டுக்கே போக பிடிக்கல, இங்கே இருந்துட்டேன்.
அப்போ வருவார். நாங்கள் பார்த்துட்டா பட் ஜஸ்ட்
அன்னதானம் கொடுக்குறப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு.
அப்போ அப்பப்போ அப்பப்போ இல்லை, எப்போனா வருவார் அங்கே.
வீட்டில் ஏதோ பிரச்சனை வந்தாராம், அத்தோடு இங்கே இருந்துட்டார்.
அதான்
என்னப்பா இங்கே இருக்கேன்னா அண்ணாமலையார்
அந்த மணி மெடிக்கல்ஸ் நேர்
ஃபஸ்ட்டு சென்னையில் வருது.
கரும்பும் துண்டு கொடுத்துட்டு துண்டத்தும் கூலியும் கொடுக்குறாரு அண்ணாமலையார் சொல்லிட்டு இங்கே இருந்துட்டார்.
அதுதான் நெல்வயல் சாலை.
போகிற போக பார்த்தா வயசான காலத்தில் நீங்கள் வந்துட்டா நல்லா மூணு நாள் சாப்பாடு கிடைக்கும் போல இருக்கு. இந்த அம்மா பக்கம் நான் உட்காந்தாலும் ஆசையத்துக்கு இல்லை. பார்க்கலாம், நம்மகிட்டே எதுவும் கிடையாது.
அங்கே போயிருக்கேன்.
அண்ணாமலையார் எல்லாம்.
சுந்தரம் போயிருக்கேன், புட்டாபர்த்தி போயிருக்கேன். கார்டு கொடுத்தாங்க.
லொக்கேஷன் சொல்ல தெரியல, நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள்.
பாட்டி ஞாபகம் இல்லை, சாய்பாபா
எந்திரிச்சு நீ காமிக்கிறேன் காமிக்கிறேன் பாருங்கள். Jagannath temple, near Jagannath temple.
near Sri Jagannath temple,
இந்த ஜெகநாத் டெம்பிள் இருக்கு இல்லையா, ஆ இது ஃபேமஸ்ஸு.
பயங்கர ஃபேமஸ்.
அப்படியே வந்தீங்கன்னா அந்த அந்த பாட்டி உட்காந்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், கிரிவலம் வந்து அண்ணாமலையார் தரிசனம்கான ஐந்து கிலோமீட்டர் இருக்குது. நீ எந்திரிச்சின் லொக்கேஷன். சப்போஸ் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த அம்மாவை பாருங்கள். உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க. நாங்கள் புடவை, பெட்ஷீட்டு, டவல், எதுனா காசு ரீசார்ஜு எதோ ஒன்று பண்ணுவோம். இந்த அம்மாவுக்கு நல்லா வாழ்ந்தவங்க, பிள்ளைகளால் கைவிட பெற்றோர்களும் இருக்காங்க. இங்கே தான் இந்த போர்டு. இந்த அம்மாகிட்ட எப்போவும் பேசிட்டு போவோம். ஒரு half an hour one hour உட்காந்துட்டு பேசிட்டு போவோம். வந்து போய்ட்டு வரோம்மா.
ஆ வாங்க.
தேங்க்ஸ்மா. வரேம்மா, வரேன்.
ஆ வாங்க.
எதுனா ஃபோன் பண்ணுங்க, ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன்ல.
ஆ பண்ணுறேன் பண்ணுறேன்.
சரி சரி, வரேம்மா.
நான் நம்பர் கொடுத்துருக்கேன்.
வரேம்மா வரேம்மா, போய்ட்டு பத்திரமா. மழை பெய்கிற மாதிரி கிளம்புங்க,
ஆ
சரி சரி சரி.
ரூமு கிளம்புங்க.
சரிம்மா,
ஆ ஃபோன்.
கிளைமேட் அப்படியே மாறிடுச்சு பாருங்க.
சரிம்மா.
நல்லா வெயில் அடிச்சிருந்துச்சு, அப்படியே ஃபுல்லாக இருட்டிடுச்சு. வரேம்மா, பத்திரம் பத்திரம், கிளம்புங்க நீங்கள், ரூம் போங்க. வரேன் ஐயா, வரேன் ஐயா.
பார்த்துங்க கூட இருந்து எப்படி ஆ இங்கே இருப்பேன்.
பார்த்துங்க, கூட வந்து பார்த்துங்க. நம்பர் கொடுத்துருக்கேன், ஃபோன் பண்ண சொல்லுங்கள். ஓகேங்க, ஓகேங்களா?
ஆ சரி.
ஓகே, அன்னதானம் முடிச்சு இந்த அம்மாவை பார்க்கணும்னு பார்த்தாச்சு. உக்கார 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 உக்காரா. அந்த அம்மா விட்டு வரது மனசு இல்லை, ஆசீர்வாதமாக வாங்கிட்டேன். பேசினு தான் இருக்காங்க. என் நம்பர்லாம் கொடுத்துருக்கேன், எதனா இருந்தால் கால் பண்ணுமா சொல்லிட்டு கால் பண்ணுறா சொல்லிக்கிறாங்க. எது நம்மளால் முடிஞ்சது. நல்லா வெயில் அடிச்சு திடீர்னு கிளைமேட் மாறிடுச்சு, அப்படியே டல்லாக ஆயிடுச்சு, மழை பெய்கிற மாதிரி. இப்போ ரூம் போகிறோம். ரூம் போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துன்னு ஈவினிங் கிளம்புனா கிளம்புவோம். இல்லாட்டி நம்ம சரவண மோகன்ராஜ் என்ன சொல்கிறாங்க, இன்னொருவாட்டி கிரிவலம் போயிட்டு வந்துடலாம், நடந்து கிரிவலம் போயிட்டு வரலாம்னாங்க. இப்போ நான் ஒரு அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் கூட ஆறு ஏழு எட்டு ஒம்பது மணி ஆகும். ஸோ நைட்டு கிளம்புறேன்னா இல்லை நாளைக்கு காலைல எந்திரிச்சு அஞ்சு மணிக்கு சென்னை கிளம்புறேன்னா தெரில இது வரைக்கும். இப்போ ரூம் போயிடும், அந்த ரூம் கிளம்பியாச்சு. பசி எடுக்க ஆரம்பிச்சு சாப்பிட்றான் பாரு உள்ள. ஏய் என்னடா சாப்பிட்ற?
சமோசா வேணுமா?
வேணாம்பா, என்ன ஐட்டமே வேணாம். நானும் கொஞ்சம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
மூக்கடையில் இருக்குது வேணுமா?
மூக்கெல்லாம் சாப்பிட்றேன், அப்புறம் சம்சாலாம் வேணாம். நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
சாப்பாடு இருக்குதாங்க.
கதை ஓடிக்க சரியா. இந்த சீனவாசன் இவன் பேர் சீனான்னு கூடுவோம். இவன் நான் சரவண மோகன்ராஜ் எல்லாம் சேர்ந்து ஒரு முப்பது வருஷம் முன்னாடி கிளீனிங் போர்டெல்லாம் செஞ்சுருக்கோம். அதை சொல்லிட்டு இருக்கேன் நான். கிளீனிங் போர்டை செஞ்சு ஒரு வாட்டி மழை பெஞ்சு வீட்டுக்குள்ள தண்ணி வந்து ரோடெல்லாம் நொற நொறையாக போச்சு.
சீனா அப்படியே உள்ளே போயிடு. உள்ளே போ.
அது ஊதாத்தி ஆனால் ஊதாத்தி செஞ்சிருவோம், ஞாபகம் இருக்கா? நான் ஒரு சின்ன ரூம் எடுத்து நான் சரவண மோகன்ராஜ் சீனாலாம் ஊதாத்தியெல்லாம் செஞ்சு கடை கடையாக போட்டிருக்கோம். நான் சொல்கிறது முப்பது முப் முப்பது வருஷம் முன்னாடி, கல்யாணத்துக்கு முன்னாடி என்னென்னமோ வேலை செஞ்சோம் எல்லாம். நான் இல்லைடா முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும், ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுதுன்னா தொண்ணூறு, ஆமாம் இருபது வயசு.
ஆமா தொண்ணூறு தொண்ணூறு பாபு. ஆமா நம்ம
கரெக்டு கரெக்டு கரெக்ட். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்திருக்கு. நம்ம வந்துட்டோம். அந்த ரூம் எங்கன்னு கரெக்டாக சொல்லிடுறோம். அடி அண்ணாமலை கோயில் இருக்குது உள்ள. இங்கே பாருங்கள், நம்ம கிரிவல பாதையிலேருந்து உள்ளே வந்தோடனே அடி அண்ணாமலை கோயில் கேட்டால் சொல்லுவாங்க.
ரொம்ப பழமையான கோயில்.
ரொம்ப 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 பழமையான கோயில். அந்த கோயிலோட பேக் சைடு தான் வந்திருக்கோம். நம்ம ஃப்ரண்ட்டு போகலாம்ல, வந்துட்டு ஃப்ரண்ட்டு போகலாம், ஃப்ரண்ட்டு போகலாம்.
தாண்ட தாண்டா
தாண்டமா இந்த கோயில் பேக் சைடு. இதில் அப்படியே பாருங்கள். இங்கே வரவங்க ரூம் கஷ்டப்பட வேண்டாம். கொஞ்சம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வாக்கபிள்.
ரொம்ப சாமி கோபுரத்தையும் பார்க்கலாம்.
இன்னைக்கு காலையில் இந்த இடத்த காமிச்சேன் உங்களுக்கு, ஒரே இருட்டாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நாங்கள் இருக்கிற இடம் இங்கே தான் இருக்கோம். ஒரு கிராமத்துக்குள்ள ஒரு ஃபீல் வரும் அப்படியே.
ரூம் இப்போ ஒரு ரூமை மட்டும் வாங்கி வச்சு சார். நான் சரி, நம்ம ஃபோன் பண்ணி சொல்லிடலாம்.
நம்பர் இல்லை, நான் இல்லை அந்த ரூம் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கோங்க சார்.
ரூம் கிடைக்காத கிடைக்காத போயிட்டு
நான் ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கேன்.
ஆ
இல்லை நான் வீடியோவில் போட்டேன்.
அவருக்கு ஒரு ஃபோன் பண்ண மேட்ரு ரூம்.
இந்த இருக்காங்க வெளியே பாருங்கள். அப்படி நான் போகிறேன், இறங்கி அப்படியே காமிக்கிறேன் உங்களுக்கு. அப்படியே ஒரு கிராமத்தில் வந்த ஃபீலிங்காக இருக்கும் உங்களுக்கு. அப்படியே
இது எடுத்துக்கோ பின்னால சீனு வாட்டர் பாட்டில் டிஃபன் எடுத்துக்கோ.
இருக்கும். பிச்சாண்டவர் இல்லம், அந்த அடி அடியண்ணாமலை கோயிலாண்ட நம்பர் பார்த்துங்க.
ஆமாம், அந்த பையில போட்டு.
இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இங்கே ஒரு எடுப்பாங்க, எடுத்து பேசிட்டு இந்த மாதிரி வந்திருக்கோம், ஃபேமிலியோடு வந்திருக்கோன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். அறநூறுவா, எழுநூறுவா, எட்நூறுவா, என்கிட்ட செவன் ஹண்ட்ரட் தான் கேட்டாங்க நாலு பேருக்கு. ஆனால் பார்த்துங்க, நல்ல தண்ணி வசதி, பெட்டு கிட்டு, காற்று வசதி எல்லாம் இருக்குது. பக்கத்தில் கொட்டாரு தான் சொல்கிறோம். ஆனால் ஒரு கொசு கூட கிடையாது மேலே. நேற்று நைட்டு கரண்ட்டு வரல, கரண்ட்டு இல்லை, இருந்தாலும் இந்த கொட்டா மாடெல்லாம் எதிர்க்க கட்டி வச்சுருக்காங்க. ஒரு கொசு கூட இல்லாமல் இருந்துச்சு. இது பாருங்க, மாடுங்க கட்டி வச்சுருக்காங்க. மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ராஜா கண்ணாடி ஏற்றுக்க ராஜா, எப்படி இருக்கு பாருங்க இடம். ரூமுக்கு வந்தாச்சு. பட்டை செம்ம டயர்ட் ஆகிடுச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் கிரிவலம் நடந்து ஒரு கிரிவலம் கிரிவலம் போயிட்டு வந்துட்டு ஊருக்கு மெட்ராஸ் கிளம்பிக்கணும்னு நினைக்கிறேன். சீக்கிரம் வந்தால் மெட்ராஸ் கிளம்புவோம், லேட்டாக வந்தால் இங்கேயே தூங்கிட்டு காலைல ஒரு அஞ்சு மணிக்கு மெட்ராஸ் கிளம்புவோம். இப்போ ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுக்கலாம். நான் முடியல, நான் கால்லாம் வலிக்குது, தூங்கலான்ட்டேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.